லயன்ஸ் கிளப் டே லாங் பிராஜக்ட் என்ற பெயரில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூய்மை பணியாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், புத்தகப்பை உள்ளிட்டவை வழங்கிய நிர்வாகிகள். அரிமா சங்கத்தினர் ஏழை எளிய மக்களுக்கு தொண்டாற்றுவதில் தொடர்ந்து தங்களது பங்களிப்பை அளித்து வருகின்றனர். அந்த வகையில் லயன்ஸ் கிளப் டே லாங் பிராஜக்ட் என்ற பெயரில் வருடத்திற்கு ஒருமுறை ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அனைத்து இடங்களிலும் வழங்குவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக லயன்ஸ் கிளப் ஆஃப் ஆவடி காமராஜ் நகர் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காமராஜர் நகர் பகுதியில் நடைபெற்றது. லயன்ஸ் கிளப் காமராஜ் நகர் தலைவர் லயன் கல்யாணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் லயன் MJFP Manisekar, துணை மாவட்ட ஆளுநர் லயன் நரசிம்மன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகள், தூய்மை பணியாளர்கள், ஏழை எளிய மக்கள் உள்ளிட்ட 100 பேருக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இதில் GLT ஒருங்கிணைப்பாளர் லயன் சுபஸ்ரீ பாலு, லயன் கார்த்திகேயன், பொருளாளர் லயன் சந்துரு, நிர்வாகிகள் ஜாகிர் ஹுசேன், கார்த்திகேயன், வெங்கடேஷ், பெருமாள், தீபக், செந்தில், விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.